எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூன் மாதம் திங்கட்கிழமை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, உத்தராயணம் விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நேரம் ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி மதியம் ஒரு மணி வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்றைய யோகம் சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை மகம், பின்பு பூர நட்சத்திரம். சந்திராசிரம நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். மகர ராசிக்கு சந்திராசிரமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய எப்பொழுதும் தன்னகத்தே கொண்டுள்ள திறமைகளினால் வெளியில வந்து கொண்டிருக்கின்ற மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாளின் கிரக நிலவரங்கள்: ராசியில் இருந்து கொண்டு வந்திருந்த விரையாதிபதி தனஸ்தானத்திற்கு சென்று விட்டார், இரண்டாம் இடத்துக்கு சென்று விட்டார். இது ரொம்ப ஒரு விசேஷம். எப்படின்னா தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கிறதுன்றது ஒரு விசேஷம்தான். உங்களுக்கு இதனால் நிறைய நன்மைகள் இந்த சுக்கிர பயிற்சியினால ஏற்பட காத்து கொண்டிருக்கிறது. பொருளாதார மந்த நிலை மாறும், பல ஏற்றங்கள் உண்டு. புதிதாக அக்ரிமெண்ட்கள் கான்ட்ராக்ட் சைன் ஆவதற்கு வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் ராசி அதிபதி ராசிக்குள் வந்து விட்டார். உங்களுக்கு தேவையான நட்பு வட்டங்களினால் கிடைக்கின்ற உதவிகள் கிடைக்கப்பெறும். மேன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து கொஞ்சம் வெற்றி கிடைச்சாலுமே கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமா இருக்கும், உழைப்பு அதிகமா இருக்கும், கடினமான உழைப்பு உழைக்க வேண்டியிருக்கும். அதனால சற்று நல்லபடியா உழைத்து வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறோம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து எல்லாமும் பிளஸ் தான். புதன் இருக்கிறது வந்து ஒரு வகையான பிளஸ் தான். சமயோஜித புத்தி, தேவையற்ற ஆற்றல், தேவையான விஷயங்களுக்கு தலையிடுதல், இது போன்ற ஆஹ் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்னஸ் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் பெருசா நீங்க எதையும் வந்து ரொம்ப ஒரு சொற்கள்ல வந்து கவனம் செலுத்த மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க கவனம் செலுத்தி ஆகணும். தேவையற்ற சொற்களை சொல்லி அதுல மாட்டிப்பீங்க. முக்கியம், வார்த்தைகளை குடும்பத்திற்குள் கவனமாக பயன்படுத்துவது மிக நல்லம். அதனால் நீங்க நன்மை அடைவீர்கள். அப்படி வார்த்தை மாறும்போது மிகுந்த துன்பத்திற்கு ஆளாக நேரிடும். கவனம், கவனம், கவனம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எச்சரிக்கை அதிகமா தேவை. வண்டி வாகனங்களை போகும்போது பார்த்து நிதானமா போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். உற்சாக கழிப்பு உங்களுக்கு இன்று உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சாதகமான அமைப்பு, ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஒரு எப்படின்னா நீங்க தேடி போகின்ற விஷயம் உங்களை தேடி வரும். அப்படி ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சூப்பர் பவர் உள்ள ஒரு நல்ல நாள். எதிர்பார்ப்புகள் ஈடேறும், எதிர்பார்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையிலும் மனநிறைவு, ஏற்றம் எல்லாமே உண்டு. ஆனால் சில விஷயங்களை கவனமா இருங்க. அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். நண்பர்கள், மனைவி, பணம், தொழில், இதுல வந்து நீங்க கவனமா இருந்தீங்கன்னா தனுசு வந்து எப்போதும் நிறைவாகவே இருக்கும் அவர்கள் வாழ்க்கை. மகர ராசி அன்பர்களே, ஏற்கனவே மகரத்துக்கு சில டைம் நல்லபடியா வந்துகிட்டு இருந்தது. இப்ப சந்திராஷ்டமம் இருக்கு. இன்னைக்கு தேதியில வந்து நிறைய வார்த்தைகளை போட்டு கொட்டாம அமைதியா இருந்தா போதும். நீங்கள் சொல்கின்ற சொல் உங்களுக்கு எதிராக திரும்பும். அதனால கவனமா இருக்கணும், செயல்பாட்டுல குறியா இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆஹ் நல்ல ஒரு அமைப்பு இல்லை. தடை தாமதம்னாவே கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கணும். இந்த நாள்ல வந்து நீங்க கொஞ்சம் கவனமுடன் இருப்பது சிறப்பு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு உயர்வு மிக்க ஒரு நாளாக இருந்த போதிலுமே நீங்க வந்து வீட்டை பத்தி அல்லது உங்கள் வேலையை பத்தி, உங்கள் கணவரை பத்தி, கணவர் சார்ந்த உறவுகளை பத்தி ஆஹ் உங்களை நினைப்பை மாற்றிக்கணும். அதான் முக்கியம். எல்லாமே இணைந்து செயல்பட்டால் எல்லாமே வெற்றி நிச்சயம். மீனராசிக்கார அன்பர்கள் வந்து அவங்க செய்யற தொழில் செய்யற இடத்துல கூட அந்த மாதிரி தான் இருப்பாங்க. கரெக்டா டெரரா தனக்கு இந்த வேலை தான், அதுக்கு மேல செய்ய மாட்டேன்னு இருப்பாங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கும் போது உங்க வாழ்க்கையில் உயர்வுகள் உண்டு, வெற்றியும் நிச்சயம் உண்டு உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.